நாடாளுமன்ற செனட்டர் சபை உறுப்பினராக நெகிரி செம்பிலான் மாநிலத்தை பிரதிநிதித்து DAP கட்சியை சேர்ந்த டத்தோ கேசவதாஸ் நாயர் வகித்து வந்த பதவி கை நழுவி போகிறது. அப்பதவி கடந்த ஏப்ரல் நிறைவடைந்துவிட்ட நிலையில் அப்பதவி மீண்டும் ஒரு இந்தியருக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் அப்பதவி கை நழுவி போவது உறுதியாகிவிட்டது என்பது இன்றைய நெகிரி செம்பிலான் அரசியல் நிலை. 15வது நெகிரி செம்பிலான் சட்டமன்ற இரண்டாவது அமர்வு மூன்றாவது கூட்டமான இன்று அம்மாநிலத்தை பிரதிநிதிப்படுத்துவதும் செனட்டர்களாக PKR கட்சியை சார்ந்த டாக்டர் ஜூஃபிட்ரி ஜோஹா மற்றும் DAP கட்சியை சார்ந்த டத்தோ ஹூ ஹிம் when ஆகியோரை தேர்ந்தெடுக்கும் தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. மந்திரி பெசார் டத்தோ ஸ்ரீ உத்தாமா அமினுடின் ஹருண் ஆகியோர் அந்த தீர்மானத்தை கொண்டு வர, அம்னோவை சார்ந்த பெர்தாங் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ ஜலாலுடின் அலியாஸ் ஜூஃபிட்ரியின் அந்த வேட்பு மனுவையும், DAP-யை சார்ந்த பஹாவ் சட்டமன்ற உறுப்பினர் தியோ கோக் சியோங் ஹூவின் வேட்பு மனுவை ஆதரித்தனர். ஏப்ரல் 20ஆம் தேதி பதவிக்காலம் முடிவடைந்த செனட்டர் டத்தோ ஏ கேசவதாஸ் நாயர் மற்றும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி தனது பதவி காலத்தை முடிக்கும் டத்தோ டாக்டர் ஹாமத் அசாம் அம்சா ஆகியோரை முறையே இவர்கள் மாற்றுவதாக அமீனுடின் கூறினார். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் இதற்கு முன்னதாக சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினராக இந்தியர் ஒருவர் பதவி வகித்து வந்த அதே போன்று இங்குள்ள ரஹாங் சட்டமன்ற தொகுதியும் இந்தியருக்காக அக்கட்சியில் ஒதுக்கப்பட்ட தொகுதிகளும் இருந்து வந்த வேளையில் தற்போது செனட்டர் பதவியும் இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
இந்த செய்தியை வழங்குவது அகல்படை ரிசோர்சஸ் கல்வி ஆலோசனை மையம். இங்கு SPM தேர்வில் Bahasa Malaysia, Sejarah, Matematik, English ஆகிய நான்கு பாடங்களில் குறைந்தபட்சம் 3 கிரெடிட் உள்ள மாணவர்களுக்கு டிப்ளோமா கல்வியை மேற்கொள்வதற்கு உரிய ஆலோசனையுடன் அதற்கான பதிவு நடவடிக்கை இலவச சேவை வழங்கப்படுகிறது. இதனை தவிர்த்து டிகிரி, மாஸ்டர், PhD ஆகிய உயர்கல்வி மேற்கொள்ள ஆர்வமா? அதற்கான வாய்ப்பையும் அகல்படை ரிசோர்சஸ் ஏற்படுத்தி தருகிறது. கல்வியில் பின்தங்கிய மாணவரா நீங்கள்? கவலையை விடுங்கள், இருக்கவே இருக்கு டிவெட் தொழில்திறன் சான்றிதழ் பயிற்சி. அதற்கான ஆலோசனை மற்றும் பதிவு நடவடிக்கைக்கும் இங்கு செய்து தரப்படும். மலேசிய உயர்கல்வி அமைச்சால் அங்கீகாரம் வழங்கப்பட்ட எங்கள் கல்லூரியில் இதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி தருவதோடு கல்வி கடனுதவி இங்கு ஏற்பாடு செய்து தரப்படும். மேல் விவரங்களுக்கு எங்களுடன் 011-2665 6991 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.